இன்றைக்கி ஒரு நாள் எல்லாரும் அவளோட கவலையெல்லாம் மறந்துட்டு பெருமாளை வேண்டிண்டு பெருமாளோட ஜலத்தை தீர்த்தமாடி அந்த புண்ணியத்தோடு இருக்கணுன்ற ஐதீகம். அதுவும் இல்லாமல் சுவாமியோட தீர்த்தமாடும்போது அதுக்கு கிடைக்கிற புண்ணியமே தனி. அவருடைய திருவடியிலும் ஜலம் நம்ம தலையில் படும்போது அதுக்கு உண்டான பலன்கள் வந்து சொல்ல முடியாது. அளவில்லாத ஒரு புண்ணியம் அது. அது எல்லாருக்கும் கிடைக்காது. இந்த க்ஷேத்திரத்தில் இருக்கவாளுக்கு ரொம்ப அவசியமாக கிடைக்கிறது. அதுக்கு பக்கத்தில் இருக்கவாள்லாம் கூட வரா. இங்கே வந்து எக்மூர்லேயும் கூட சுவாமி வருவார். சீனிவாசபுரம் எக்மூர்லேருந்து கூட இங்கே வர்றார். ஏன்னா அவ்வளோ மாதிரி விரிந்த கடல், உலகத்திலே ரெண்டாவது மிகப்பெரிய கடல்னு சொல்கிறா. இந்த கடலில் நமக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சதுன்றது மிகப்பெரிய இது வரப்பிரசாதம்.
என்ன மாதிரியான மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நடந்திருக்கு இங்க வந்துட்டு போய் இந்த நீராடல் சேவிச்சதுக்கு அப்புறம்?
9 புண்ணிய நதி வருதுன்னாங்க. நம்மளால கும்பகோணம் போக முடியல, நம்ம டெல்லியில் அங்கே இதில் நடந்தது அங்கேயும் போக முடியல. இந்த எல்லா இதுவும் சங்கமிக்கும் போது நம்ம வந்து எல்லா நதிக்கும் போக முடியாதவங்க இங்கே வந்து சாமியோட இது பண்ணும்போது நம்ம அந்த புண்ணியம் எல்லாம் நமக்கு பாவங்கள்லாம் தீர்ந்து நல்லதே நடக்கும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கும்.